Hi friends, welcome to SAI HI-TECH NURSERY GARDEN. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5 plants 150 rupees காம்போவில் நாங்கள் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். அதில் என்னென்ன பிளான்ட்லாம் வருது அப்படின்றத இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து தவணம் அப்படின்னு சொல்லுவாங்க, மறிக்கொழுந்துன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பிளான்ட் இந்த காம்போவில் கிடைக்க போகுது. அடுத்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா மருகு. இந்த பிளான்ட்ஸ் வந்து நல்லாவே வாசனையாக இருக்கும். பார்த்திங்கன்னா நிறைய மெடிசன் பர்பஸ் இருக்குது. அடுத்து பார்த்துட்டு இருக்குது சில்வர் டஸ்ட். ஸோ இதையுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ குணமுள்ள ஒரு செடி தான். இந்த 3 பிளான்ட்ஸு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா துளசி. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ராமர் துளசின்னு சம்மா சொல்லுவோம். இந்த துளசியுமே இந்த காம்போவில் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கருந்துளசி. உங்களுக்கு இந்த 5 விதமான செடிகளும் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் 150 ருபீஸில் நாங்கள் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் தனியாக வாங்கினீங்க அப்படின்னா ஒரு பிளான்ட் 50 ரூபா அப்படின்னாலுமே 250 ரூபா ஷிப்பிங் கண்டிப்பாக 100 ருபீஸ் இந்த மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இது சேவிங்ஸாக தான் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் 200 ரூபாய் சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னா ஸோ இந்த மாதிரியான காம்போஸ் வந்து நம்மளுடைய சேனலில் நம்ம அடுத்தடுத்து அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம். உங்களுக்கு தேவைப்படக்கூடிய காம்போ பிளான்ஸை நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். ஸோ நம்ம சேனல் பிடிச்சா நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you friends, happy gardening. So இந்த மாதிரி பயனுள்ள தகவல் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. Thank you.